இலங்கை பரபரப்பு அப்டேட். புள்ளி விவரங்கள் அதிர்ச்சியாக்குது ஃப்ரெண்ட்ஸ். புயல் மற்றும் வெள்ளத்தால உயிரிழந்தோர் எண்ணிக்கை 479 உயர்ந்திருக்கு. கிட்டத்தட்ட 1 லட்சம் வீடுகள் சேதம், 1000 வீடுகள் டோட்டலா காலி. 2 லட்சம் ஏக்கருக்கு மேல நெல் வயல்கள் வெள்ளத்துல மூழ்கி போச்சு. ஆனா உலக நாடுகள் இப்போ இலங்கைக்கு கை கொடுக்கறாங்க. United States of America, Asian Development Bank, United Arab Emirates, Britain, Pakistan, Bangladesh னு நிவாரணப் பொருட்களும் அவசர நிதியும் குவியுது. நம்ம கவர்மெண்ட்டும் வீட்டை சுத்தப்படுத்த 25,000, மாணவர்களுக்கு 25,000னு கொடுக்கறாங்க. முக்கியமா கண்டி, கொழும்பு உட்பட 246 ரோடுகள் இப்போ போக்குவரத்துக்கு திறக்கப்பட்டிருக்கு. இலங்கை மீள அனைவரும் இறைவனிடம் பிரார்த்திப்போம். இந்த தகவல் இன்னும் பலரை சென்றடைஞ்சு உதவி கிடைக்க உதவணுமா? அப்போ உடனே Like பண்ணுங்க, Comment பண்ணுங்க, Subscribe பண்ணி அந்த Bell ஐக்கனையும் தட்டி வைங்க. அடுத்த அப்டேட்ல சந்திப்போம்.